Welcome to my kitchen. I'm Sri Saraswathi Kambar. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பிஸ் குக்கிங்கில் வந்து சிக்கன் கிரேவி பண்ண போகிறேன். இது ஒரு சூப்பரான டேஸ்டியான மெத்தடில் பண்ண போகிறேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துக்கும் காம்பினேஷன் செம்மையாக இருக்கும். அதை எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து சிக்கன் வந்து நான் ஒன்றரை கிலோ லெக் பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா செப்பை, இந்த தொடை செப்பை வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஒன்றரை கிலோ. இப்போ அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பேன் வந்து அடுப்பில் வச்சுட்டேன். கேஸ் ஆன் பண்ணிட்டேன். பேன் அடுப்பில் வச்சுட்டேன். அடுப்பு ஆன் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஆயில் ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு, குக்கிங் தகுந்த அளவுக்கு குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. ஒரு பட்டை, மூணு ஏலக்காய் ஆட் பண்ணிடலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா நூற்றம்பது ஒரு நூற்றி இருபது கிராம் இஞ்சி, ஒரு பெரிய பூண்டு வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை பேஸ்ட்டாக பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சோடனே நான் வந்து வெங்காயம், பெரிய வெங்காயம், பூண்டு, இஞ்சி நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிடலாம். இது நல்லா பச்சை வடை போகணும். இது பச்சை வடை நல்லா திரி திரியாக வரணும். அந்த டைமிங்கில் நம்ம ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள், நல்ல டேஸ்டான ஒரு ரெசிபி. ஒரு ஒரு நிமிஷம் பச்சை வடை போச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இப்போ சிக்கன் பீஸ்லாம் எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த ஒன்றரை கிலோ சிக்கன் பீஸை எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம ஒவ்வொன்றா ஆட் பண்ணலாம். நான் பைத்தியம் நான் வந்து ரெண்டு டொமேட்டோ வச்சுருக்கேன். ரெண்டு டொமேட்டோ பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து ஆட் பண்ணிடலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா ரெண்டு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைன்னா அதிகமாக ஆட் பண்ணுங்கள். ஏன்னா நான் வந்து பெப்பர் வந்து நிறைய ஆட் பண்ணியிருக்கேன், ஒன்றரை ஸ்பூன் ஆட்டம். அதனால் லாஸ்ட்டில் அதை ஆட் பண்ணுவேன். அதனால் எங்களுக்கு இந்த காரம் போதும். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் பெப்பர் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும். காரம் கம்மியாக இருந்தாலும் கொஞ்சம் மிளகாத்தூளை கம்மி பண்ணிக்கோங்க. நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடலாம்.
இப்போ உப்பு வந்து பார்த்திங்கன்னா நான் இதில் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன், கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து எல்லாம் ஆட் பண்ணியாச்சு, சால்ட் ஆட் பண்ணியாச்சு. முக்கால் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுடலாம். இப்போ இதெல்லாம் நம்ம எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இப்போ தேங்காய் பால் அரை மூடி தேங்காய் வந்து ஒரு பெரிய மூடியாக நான் எடுத்து பால் எடுத்து வச்சுருக்கேன், அது ஆட் பண்ணியாச்சு. அரை கிளாஸ் தண்ணி அப்படியே ஆட் பண்ணிடலாம். நல்லா சிக்கன் வந்து இந்த தேங்காய் பால்லாம் ஆட் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகளை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இவ்வளோதாங்க சிம்பிளான ரெசிபி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பேன் மூடி போட்டு மூடி வச்சுட்டு நீங்கள் அப்பப்போ வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா வந்து கொஞ்சம் அடி பிடிச்சிக்கும். அடி பிடிக்காத பேனில், ஸோ இருந்தாலும் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பேன் மூடி மூடிட்டு இது மூடி போட்டாச்சு. இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா குக் ஆகிடும். அப்பப்போ வந்து கிண்டி விடுங்க. ஓகே, ரெண்டு ஸ்பூன் மிளகு, ஒன்று ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் மிளகு, முந்திரி பருப்பு ஒரு இருபது. இது மூணையும் நம்ம பவுடர் பண்ணிக்கலாம் மிக்சியில் ஆட் பண்ணி. ரொம்ப நைஸாலாம் பண்ண வேணாம், ஓரளவு கொர கொரப்பாக பண்ண போதும். இப்போ வந்து ஏழு நிமிஷம் ஆச்சு, இது கொதிக்குது. இப்போ நம்ம வந்து இது சிக்கன் ரெசிபி வந்து கால் மணி நேரத்தில் ரெடி ஆயிரும். இப்போ நான் அந்த கேஷவ் முந்திரி பருப்பு அப்புறம் மிளகு சீரகம்லாம் அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, அது மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அதை நல்லா இப்படி உடச்சிவிட்டு இதில் நம்ம ஆட் பண்ணிடலாம். இதோட ஃப்ளேவர் வந்து வேக வேக சிக்கனில் நல்லா சுண்ட சுண்ட நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நல்ல ஸ்பைசினஸாக சளியெல்லாம் நல்லா இருக்கும். அந்த அளவுக்கு சளி பிடிச்சிருந்தா சரியாயிடும். இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணி வச்சு அப்படியே லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணலான்னா இது அப்படியே குக் ஆகிட்டு இருக்கட்டும். சிக்கன்லாம் நல்லா வேணும். இன்னும் ஒரு எட்டு நிமிஷம் குக் ஆனால் அதுக்குள்ளே சுண்டிடும். ஏன்னா கேசவ் போட்டிருக்கோம், முந்திரி பருப்பு போட்டதுனால என்ன ஆகும்னா சீக்கிரம் சுண்டிடும். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இலைகளை ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு எட்டு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா இந்த பெப்பர், அதை ஃப்ளேவர், சீரகம், முந்திரி பருப்பு ஃப்ளேவர் எல்லாம் உள்ளே இறங்கியிருக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். வாவ், சூப்பராக செம்ம ஸ்மெல் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சிக்கன் பீஸ்லாம் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஸ்டைலில் சூப்பரான கேசோ தேங்காய் பால் சிக்கன் ரெசிபி பண்ணியிருக்கேன். இது இதே மெத்தடில் இதே ஸ்டைலில் இந்த சிக்கன் கிரேவி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் வித்தியாசமான அழகான சமையல் நாம் சந்திக்கலாம். வணக்கம்.